அம்மா வளைகாப்பு செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. ஸ்ரீ துர்க்கை தேவியை வேண்டிக் கொண்டு செய்வோம் சிவப்பு நிறத்தில் வளைகாப்பு, சிவப்பு நிறத்தில் வளைகாப்பு. மாதரசி கற்பகாம்பிகையை வேண்டி மஞ்சள் நிறத்தில் வளைகாப்பு, மஞ்சள் நிறத்தில் வளைகாப்பு. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே இந்த அண்ட சராச்சர ரட்சகியே உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. நீலாயதாட்சியை வேண்டிக் கொண்டு செய்வோம் நீல நிறத்தில் வளைகாப்பு, நீல நிறத்தில் வளைகாப்பு. வேலனை இன்ற விசாலாட்சியை வேண்டி செய்வோம் வெண்சங்கு வளைகாப்பு, செய்வோம் வெண்சங்கு வளைகாப்பு. அம்ப பராசக்தி ஈஸ்வரியே இந்த அண்ட சராச்சர ரட்சகியே உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா.